அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நம்ம எங்கே இருக்கோம்னா, நாகர்கோவிலில் நடக்கிற இந்த தாஜ்மஹால் பொருட்காட்சி பார்க்குறதுக்கு வந்திருக்கோம். இன்றைக்கி இதுதான் ஒரு முன்பகுதி. ஏதோ ஒரு கோட்டை மாதிரி வந்து செட் பண்ணியிருக்காங்க. வாங்க, இதை டிக்கெட் எடுப்போம். எவ்வளோன்னு பார்த்துட்டு டிக்கெட் எடுத்துருவோம். டிக்கெட் வந்து பெரியவங்களுக்கு 80 ரூபா. டிக்கெட் எடுத்துட்டோம். உள்ளாடி எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். இதுதான் பொருட்காட்சி உள்போகிற அந்த உள்பகுதி. வாங்க பார்த்துக்குவோம். ஒரு தாஜ்மஹால் ஒரு செட்டிங்ஸ் வச்சுருக்காங்க. உள்ளாடி போய் பார்ப்போம், என்ன இருக்குன்னு பார்த்துக்கலாம். ஒரு ஈபிள் டவரும் வச்சுருக்காங்க. அது பரவாயில்லாம இருக்குது பார்க்குறதுக்கு. ஆனால் தாஜ்மஹால் எப்படி இருக்குன்னு ஒரு கேள்விக்குறி மாதிரி தான் இருக்குது. இங்கே சின்ன பிள்ளைங்களுக்கு ரிமோட் கார் வச்சுருக்காங்க. ஒரு பிள்ளைங்களுக்கு 100 ரூபா வாங்குறாங்க. இந்த தாஜ்மஹாலை சுற்றி ஒரு ரவுண்ட் வரும் பாருங்கள், அவ்வளோதான். ஏதோ தாஜ்மஹால் வந்து செய்கிறோன்னு சொல்லிட்டு ஏதோ அசிங்கப்படுத்துன மாதிரி மனதுக்குள்ளே எனக்கு தோணுது. உங்களுக்கு எப்படின்னு தெரியலை. நுழைவு கட்டணம் 80 ரூபா வாங்கிட்டாங்க. ஆனால் அதுக்கு இங்கே என்ன தான் பண்ணி வச்சுருக்காங்கன்னு என்னன்னு தெரிய மாட்டேங்குது. சாயந்தரம் மணி 5 ஆயிருச்சு பாருங்கள். வெறிச்சோடி கிடக்கு. இவங்க எல்லா வருஷமும் இப்படி தான் ஒரு சொதப்பி ஏதோ பண்ணுறோன்னு சொல்லிக்கிட்டு பண்ணி வச்சுருப்பாங்க. ஆள் கூட்டமும் இருக்காது. ஏதோ 80 ரூபா வாங்குறதுக்கு இதெல்லாம் உள்ளாடி ஓப்பன் பண்ணுற மாதிரி உள்ளாடி ஏதாவது செட்டிங்ஸ் செஞ்சுருந்ததுன்னா இன்னும் வருங்காலங்களில் வந்து இதை பார்த்து மக்கள் வருவாங்க. இனி இந்த வருஷம் வர்றவங்க அடுத்த வருஷம் வர்றது கேள்விக்குறியாக தான் இருக்கும். இதெல்லாம் பார்த்துக்கிட்டு. ஒரு தனிப்பட்ட ஒரு மேரேஜ் வந்தால் கூட இதை விட நல்லா அழகாக செட் பண்ணியிருப்பாங்க பாருங்கள். என்ன ஒரு பெரிய கிரவுண்டாக இருக்குது. அதை இவ்வளோ அசிங்கப்படுத்துகிற மாதிரி மனசுக்குள்ளே தோணுது.
பாருங்கள் டைம் என்ன ஆயிடுச்சுன்னு. அந்த இதுக்கு ஒரு ஆள் கூட்டமே இல்லை. இதுதான் வந்து இதே செட்டிங்ஸ் தான் போன மாதம் ஏதோ திருநெல்வேலி இல்லைன்னா கோவில்பட்டியில் எங்கேயோ வச்சுருந்த மாதிரி பார்த்தேன். அதே செட்டிங்கை அப்படியே இங்கே கொண்டு வந்திருக்காங்க. 80 ரூபா வாங்குறாங்க பார்த்தீங்களா? அதுக்கு ஏதாவது ஒன்று பண்ணியிருக்கலாம் முன்னாடி. இங்கெல்லாம் பொருட்கள் விற்கிற கடையெல்லாம் இருக்குது பாருங்கள். இந்த நேரத்துலலாம் அப்படி ஒரு கூட்டம் வந்திருக்கணும். இந்த அங்கே அது ஏதோ அங்கே இங்கேயுமா ஆட்கள் நிற்கிறாங்க, அவ்வளோதான். ஏப்ரல் 20ஆம் தேதி துவங்கியிருக்காங்க பாருங்கள். நிறைய ஸ்டால் எல்லாமே சும்மா தான் வெட்டியாக தான் கிடக்கு, யாருமே எடுக்கலை போல். இங்கே பாருங்கள், குமரி மாவட்டத்தில் நிறைய சுற்றுலாத்தலங்கள் இருக்குது. ஆனால் இந்த மாதிரி ஒரு பொழுதுபோக்கு பூங்காக்கள் எதுவும் இருக்கிற மாதிரி தெரியல. அப்படி பண்ணுற டைமில் இது இன்னும் நல்லா அழகாக இன்னும் பண்ணியிருக்கலாம். இங்கே பாருங்கள், இங்கே கொஞ்சம் ஸ்டால் எதுவுமே இல்லை இங்கே. இந்த ஸ்டாலெல்லாம் எடுத்தவங்க எல்லாம் கண்ணீர் விட்டுட்டு தான் இருப்பாங்க போல், சேல் இல்லாமல். வருங்காலங்கள்லையாவது இந்த மாதிரி பொழுதுபோக்கு பூங்காவை வந்து இன்னும் சிறப்பாக செஞ்சால் நல்லாயிருக்கும். நிறைய மக்கள் வருவாங்க. ஏன்னா அதற்கான பெரிய கிரவுண்ட் இருக்குது. ஆனால் இந்த வருஷம் வர்றவங்க, ஏன்னா நாங்கள் போன வருஷம் வந்தோம், அதுக்கு முந்தின வருஷம் வந்தோம், எல்லா வருஷமே இப்படி தான் இருக்கும். ஆட்கள் எதுவுமே இருக்க மாட்டாங்க, கொஞ்சம் பேர் அங்கே இங்குமா இருப்பாங்க. ஒரு வேளை சனி ஞாயிற்றுக்கிழமை கொஞ்சம் கூட்டம் அதிகமாக இருக்கலாம். ஏன்னா இப்போ வந்து கோடை விடுமுறை தான், பிள்ளைங்களுக்கெல்லாம் லீவு நாட்கள் தான். அப்படி இருந்தும் இந்த ஒரு 5, 5:30 மணி தாண்டிருச்சு. அப்படி இருந்தும் இப்படி தான் இருக்குது இந்த கிரவுண்டு.
உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்கள். மீண்டும் ஒரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.